நம்ம உடம்பின் ஆரோக்கியத்தின் வரப்பிரசாதம் ஆட்டு பொரியல், அதாவது ஆட்டோட ரத்த பொரியல்ன்றது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, இனிமேல் தெரிஞ்சுக்கங்க. அசைவ பிரியர்கள்னாவே சண்டேனாவே ஒரே ஸ்பெஷல் தான். சண்டே அன்னைக்கு நிறைய விதவிதமாக செஞ்சு சாப்பிட்டாலும் அதுக்கு சைடிஷாக இந்த ஆட்டு ரத்த பொரியலுக்குன்னு நிறைய அசைவ பிரியர்கள் இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆட்டு ரத்த பொரியலை தான் இன்றைக்கி வேறு லெவலாக செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Welcome to Test and Taste Kitchen. ஆட்டு ரத்தத்தில் எண்ணில் அடங்கா சத்துக்கள் இருக்குங்க. இரும்பு சத்து, சோடியம், கால்சியம், அதோட பாஸ்பரஸ் போன்ற எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். இதில் விட்டமினும் புரோட்டீனும் நிறைய இருக்கிறதுனால நாம் வாரத்தில் ஒரு முறையாவது இதை சாப்பிட்டா நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க இந்த ருசியான மிகவும் சத்துள்ள ஆட்டு ரத்தத்தை வச்சு நம்ம எப்படி சூப்பரான பொரியல் செய்யலான்றதை பார்த்திடலாம். இதுக்கு முதல்ல வந்து நான் ஆட்டு ரத்தம் வாங்கிட்டேங்க. முன்னாடிலாம் ஒரு ரத்தம் வாங்கினாவே நிறைய இருக்கும். இப்போ ரெண்டு ரத்தம் வாங்கினா கூட ஒரு ரத்தம் அளவு தான் இருக்குது. இது ஆட்டோட ரத்தத்தை அவங்களே நல்லா வாஷ் பண்ணி தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க. இதில் ஆல்ரெடி வந்து உப்பு கலந்துருப்பாங்க, அதனால நம்ம உப்பு சேர்க்க தேவையில்லை. இருந்தாலும் நம்ம வந்து ஆட்டு ரத்தத்தை ஒரு முறை நல்லா வாஷ் பண்ணிக்குவோம். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி சேர்த்து லைட்டாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து இதை கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கரைச்சிட்டா சில பேர் வந்து ஆட்டு ரத்தத்தோட பீஸ் வந்து கொஞ்சம் பெருசாக வேணுன்றவங்க லைட்டாக கரைச்சிக்கலாம். நல்ல பொடியாக வேணுன்றவங்க நல்லா நைஸாக இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஆட்டு ரத்தம்னு வாங்கினேன், பட் ஒரு ரத்தம் அளவுக்கு தாங்க இருந்தது குவான்டிட்டி. ஸோ அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ குக்கிங் ஆயில் வந்து ஒரு பேனில் வந்து வச்சுக்கோங்க. நான் மண் கடாயில் தான் வச்சுக்கிறேன். 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு குக்கிங் ஆயில் சூடானோன்னா அரை ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் வெடிக்கட்டும். இப்போ 3 பச்சை மிளகாயை நான் ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். இது வெடித்ததுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆட்டு ரத்த பொரியலை இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எளிமையாக செஞ்சிடலாங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ பச்சை மிளகாயை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கப் வந்து சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேங்க. சின்ன வெங்காயம் தாங்க ஆட்டு ரத்த பொரியலுக்கு சேர்க்கணும். அப்போ தான் வந்து ரொம்பவே சூப்பராக சுவையாக இருக்கும். இப்போ நம்ம நான்வெஜ் டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்க்குறோம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து ரத்த பொரியல் இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் செய்யும் போது செட்டிநாடு ஸ்டைலில் பெரிய ஹோட்டலில், ரெஸ்டாரண்ட்டில், மெஸ்ஸில் வைக்கிற அதே சுவை ரத்த பொரியல் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒரு ரொம்ப எளிமையாகவும் டேஸ்ட்டாகவும் செய்வாங்க. இப்போ நல்லா வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இந்த இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே வதங்கிருச்சுங்க. இந்த டைமில் நம்ம ரத்தத்தை அப்படியே ஆட் பண்ணோம். ரத்தத்தை பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சி விட்டு நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ தண்ணியாக தான் இருக்கும். ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே சுருண்டு குக் ஆயிரும். ஸோ நம்ம அம்மாச்சி காலம், பாட்டி காலம், தாத்தா காலங்களில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து நல்லா மண் சட்டியில் வாரத்தில் காலையில் ஞாயிற்றுக்கிழமை ஆனாவே போய் வீட்டில் பெரியவங்க வந்து இந்த மாதிரி ரத்தத்தை வாங்கி வச்சு காலையிலே பார்த்திங்கன்னா அதை சொல்லி சுண்டி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய சாதத்துக்கு கூட இதை ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க.
ஸோ அப்போ உள்ள ஸ்ட்ரென்த்தெல்லாம் வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி எனர்ஜி கிடைக்கிறனா இந்த மாதிரி ரத்த பொரியல்லாம் அடிக்கடி வாங்கி சாப்பிடாதாங்க இதுக்கு ரொம்ப முக்கிய காரணம். இன்னும் சொல்லப்போனால் ஆட்டு இறைச்சி சாப்பிட்டா அதிகமாக வெயிட் ஏறும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ரத்த பொரியலை சாப்பிட்டா நமக்கு கண்டிப்பாக வெயிட் குறையுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஆட்டு ரத்தத்தில் விட்டமின் பி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம உடம்புல உள்ள கொழுப்பை வந்து மெயினாக எரிக்கிறதுக்கு உதவுதுங்க. இதில் உள்ள புரோட்டீன்கள் அதிகமாகவும் மாட்டு இறைச்சியை விட கம்மியான கொழுப்பு வந்து குறைவாக இருக்கிறதா வந்து பட்டியலே சொல்லியிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சத்துக்கள் நிறைந்த இந்த ரத்த பொரியலை நம்ம கிராமத்து முறையில் ஸ்டைலில் வந்து நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிடும் போது இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக உங்கள் உடம்புல வந்து சேர ஆரம்பிக்குங்க. ஸோ இப்போ நமக்கு ரத்தத்தோட தண்ணி எல்லாமே பாருங்கள் வற்றி நல்லா வந்து ஒரு பொரியல் மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம அடுத்து வந்து இதை ரத்த பொரியலை சர்வ் பண்ண போகிறோம். இதில் வந்து தேங்காய் பூலாம் நம்ம சேர்க்கவே வேண்டாங்க. சும்மாவே நீங்கள் வந்து ரத்த பொரியலை அப்படியே வச்சு சாப்பிடலாம். வேணுன்றவங்க நீங்கள் தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்கலாம். எங்கள் ஊர் செட்டிநாட்டில் மெஸ்ல ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா தேங்காயெல்லாம் சேர்க்க மாட்டாங்க, அப்படியே தான் வைப்பாங்க. எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேயும் அப்படியே தான் சாப்பிடுவோம். ஸோ இது அப்படியே சாப்பிட்டாவே போதுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நான்வெஜ்ஜில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி அப்படின்னா இந்த ஆட்டு ரத்த பொரியலை நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஸோ இன்னும் எதுக்குங்க வெயிட் பண்ணுறீங்க? அசைவ பிரியர்களே, உங்களுக்கான இது ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். இந்த ஆட்டு ரத்த பொரியலை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் வாரம் ஒரு முறை இல்லை 2 முறை சாப்பிட்டு இதோட பயனை பெறுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளது நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.